பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, நாம் நிறைய விஷயங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம் நோன்பை பற்றி. அந்த வரிசையில இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் ஒரு ஹதீஸ்ல இருக்குது. லிகுல்லி ஷையின் பாபுன், ஒவ்வொரு கட்டிடங்களுக்கும் கதவு இருக்குது. எவ்வாறு நாம் மேராஜுடைய இரவுடைய ஹதீசுகள்ல வானங்களுக்கு கதவு இருக்கிறது என்பதாக நாம் உணர்ந்தோமோ பார்த்தோமோ, வார்த்தைகளையும் சரி, கதவு தட்டினார்கள், உள்ளிருந்து மலக்கு கேட்டார்கள் யார் என்று. அன ஜிப்ரஹீல் என்று ஜிப்ரஹீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் பதில் சொல்ல, உங்களுடன் யார் இருக்கிறார், யாராவது அழைச்சிட்டு வந்திருக்கீங்களான்னு கேட்டாங்க. ஆமாம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்துக் கொண்டு வந்திருக்கின்றேன் என்று சொல்ல, அவர் அழைக்கப்பட்டார்களா என்று கேட்ட பிறகுதான் அல்லாஹ் அழைத்தான் என்ற விஷயத்தை தெரிந்து கொண்டு உள்ளிருக்கக்கூடிய மலக்கு கதவை திறந்தார்கள் என்ற ஹதீசுடைய விஷயத்தை நாம் சொல்லியிருப்போம், படித்திருப்போம், பார்த்திருப்போம். எனவே வானத்திற்கே கதவு இருக்கும் பொழுது ஒவ்வொரு கட்டிடங்களுக்கும் கதவு இருக்கின்றன என்பதாக சொன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பாபுல் இபாதத்தி, இபாதத்திற்கான கதவு என்ன தெரியுமா? அஸ்ஸௌமு, நோன்புன்னு சொன்னாங்க. அதனால பாருங்க, பள்ளிவாசல் நிரம்பமா இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். வீடுகள்ல பெண்கள், குழந்தைகள், பெரியோர்கள், முதியோர்கள், அல்லாஹுடைய கிருபையால் எல்லாருமே நோம்பாளிகளாக, தொழுகையாளிகளாக ரமலானுடைய நம்முடைய இபாத் மிகைத்து கொண்டிருக்கிறதே, அதற்கு இதுவும் ஒரு காரணம்தான். ஏனென்றால் பாபுல் இபாதத்தி, வணக்கத்திற்கான கதவு, இபாதத் செய்யக்கூடிய நுழைவாசல், திறவுகோல் அஸ்ஸௌமு, நோன்பாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, நோமு சாயிமி, ஒரு நோம்பாளி தூங்குகிறார் என்று சொன்னால் அல் இபாதா, அது இபாதத்தாக இருக்கிறது. நோம்பாளியுடைய தூக்கம் இபாதத்தாக இருக்கிறது. எனவே நோன்பு எவ்வளவு பெரிய பொக்கிஷம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு முறை அல்லாஹு தஆலா இன்னல்லாஹ யுபாஹி மலாயிக்கத்தன், அல்லாஹு தஆலா பெருமையாக கூறினார் மலக்குமார்களிடத்தில் என்னவென்று, பிஷாபில் ஆபிதி, இந்த வாலிபர்களுடைய வணக்கம் இருக்கு பார்த்தீங்களா, வணங்குகின்ற இபாதத் செய்கின்ற வாலிபர்களை பார்த்து மலக்குமார்களிடத்தில் அல்லாஹு தஆலா பெருமை பாராட்டி கூறினான்.
அல்லாஹு தபாரக வ தஆலா, அல்லாஹு தஆலா கூறினான், ஐயுஹ ஷாபு, வாலிபர்களே, அத்தாரிக்கு ஷஹவத்தஹு, நீங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா? உங்களுடைய இச்சைகளை அல்லாவிற்காக விட்டுவிட்டவர்கள். அல் முபத்திலு ஷபாபஹு, தன்னுடைய வாலிபத்தை அல்லாவுக்காக செலவு செய்யக்கூடியவர்களாக ஆகிவிட்டீர்கள். லி அஜ்லி, எனக்காக அல்லாஹ் சொல்றான், எனக்காக என் வாலிப. இன்னைக்கு பாருங்க, பள்ளி நிரம்பி இருக்கிறது புதிய வாலிபர்களால, பள்ளி நிரப்பமாக இருக்கிறது வாலிபர்கள் பள்ளிக்குள்ள வருவதன் காரணமாக. முதியோர்கள், பெரியோர்கள், பக்குவமானவங்க, அனுபவசாலிகள் அவங்க ஏற்கனவே தொழுதுட்டு தான் இருக்காங்க, ஏற்கனவே பள்ளியோட தொடர்பு வைத்திருக்காங்க. கொஞ்சம் பள்ளியை விட்டு அகன்று இருந்தவர்கள் தன்னுடைய தேவைகளுக்காகவோ இல்லை வெவ்வேறு பள்ளியில தொழக்கூடியவர்களாக இருந்தவர்கள் வாலிபர்கள். ஆனா அவர்களும் இன்று உள்ளே வந்தவுடனே பள்ளி நிரம்பிருச்சு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்போ அல்லாஹ் சொல்றா, நீங்க உங்களுடைய வாலிபத்தை கழிக்கிறீங்களே அது எனக்காக. அந்த இந்தி, நீங்கள் என்னிடத்தில் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? ஆஃப் ஆயிடுச்சு.